உங்களை நம்மளுடைய Astro Trend சேனலுக்கு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் 6 மணிக்கு மேலே ஜாதகம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோஸை மிஸ் பண்ணிடாமல் இருக்க சப்ஸ்கிரைப் ஐக்கானையும் அது பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனே கிடைக்கும்.
ஏன் 6 மணிக்கு மேலே ஜாதகம் பார்க்கக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னா, நமக்கு இப்போ இருக்கிறது போல் கரண்ட் வசதியெல்லாம் அந்த காலத்தில் கிடையாது. அந்த காலத்தில் 6 மணிக்கு மேலே யாராவது ஜாதகம் பார்க்க வந்தால் விளக்கு வெளிச்சத்தை வச்சு தான் ஜாதகம் கணிதம் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன் சொல்ல வேண்டியது இருந்தது. விளக்கு வெளிச்சத்தை வச்சு ஜாதகம் கணிதம் பண்ணி பலன் சொல்லும் பொழுது ஏதாவது பிழை வர வாய்ப்பு இருக்குங்கிறதுனால தான் 6 மணிக்கு மேலே ஜாதகம் பார்க்க வேண்டான்னு சொன்னாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.